நெகிழிக்கு மாற்றாக ஒரு பொருளை நாங்கள் தயாரித்துள்ளோம். இது இயற்கையாக கிடைக்கக்கூடிய விவசாய பொருளிலிருந்து பை அக்ரிகல்ச்சர் பை ப்ராடக்டாக நாங்கள் உங்களுக்கு உற்பத்தி செய்து உங்களுக்கு வழங்குகின்றோம். கரும்பு சக்கை, அரிசி தவிடு, கோதுமை தவிடை பயன்படுத்தி இதோ உங்களுக்கான ஒரு நேர்த்தியான பொருள், நெகிழிக்கு மாற்றாக. இங்கே நாங்கள் பயன்படுத்திட்டு இருக்க பொருள் இந்த டீ கப், ரெகுலராக நம்ம சா சாப்பிட்ற வழக்கமாக சாப்ப பயன்படுத்துகிற ஸ்பூன். அதே சமயத்தில் take away containers three hundred M Ls, take away containers seven hundred M Ls. இது ஒரு இது ஒரு உணவு ப உணவுக்காக பயன்படுத்துறது, உபயோகப்பட உபயோகத்திற்காக. அதே சமயத்தில் ஆல்டர்னேட்டிவாக அந்த ஃபன் ஸ்கூல் சப்ஜெக்டில் வந்து எல்லா மாண்டிச மாண்டிசரி ஸ்கூல்லையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிளாஸ்டிக்கில் தான் வந்து உங்களுக்கு டாய்ஸு, ஆல்ஃபபெட்டிக், நியூமரிக்கில் வந்து உங்களுக்கு இருக்குது. அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக இந்த மாதிரியான விஷயங்களும் நாங்கள் வந்து முன்னெடுத்து இருக்கிறோம். நீங்கள் இதை பயன்படுத்தி இயற்கையை காப்ப காத்து மண் வளம் காப்போம். நீங்கள் இதை பயன்படுத்திட்டு நீங்கள் கீழே போட வேண்டிய அவசியம் இல்லை. இது மாட்டுக்கு தீவனமாக இதை பயன்படுத்தலாம். மாடு இல்லாத இருக்கிற பட்சத்தில் உங்களுடைய தோட்டத்தில் இதை நீங்கள் போட்டுட்டீங்கன்னா அடுத்த பத்து பதினஞ்சு நாளில் இதுக்கு வந்து செடிங்களுக்கும் மரத்துக்கும் வந்து அடி உரமாக பயன்படும். ஸோ இது வந்து ஒரு sustainable product, not only bio biodegradable product. இது வந்து ஒரு சஸ்டைனபிள் ப்ராடக்ட். இதை நீங்கள் எல்லோரும் பயன்படுத்தணும். இதுக்கான விழிப்புணர்வு நாங்கள் உங்களுக்கு உங்களுக்காக கொடுத்துட்டு இருக்கோம். இதை நீங்கள் பயன்படுத்தி தயவு செய்து எங்களுக்கு eight zero five six two double nine zero five six என்ற எண்ணுக்கு எங்களை தொடர்பு கொண்டால் உங்களுக்கு தேவையான பொருட்களை நாங்கள் உங்களுக்கு வழங்குகிறோம். மண் காப்போம், வளம் பெறுவோம்.